தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தின் போது அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் குறித்த தகவல்களை FBI வெளியிட்டுள்ளது. 20 வயது தாமஸ் மத்தியூ குரூக்ஸ் என்பவரே இந்த தாக்குதலை மேற்கொண்டார் என தெரிவித்துள்ள FBI, இவர் சம்பவம் இடம்பெற்ற பென்சில்வேனியாவின் பட்லரிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெத்தெல் பூங்காவை என்ற பகுதியைச் சேர்ந்தவர் என குறிப்பிட்டுள்ளது. மத்தியூ குரூக்ஸ் இரகசிய சேவைப் பிரிவை சேர்ந்தவர்களால் உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இதேவேளை தாக்குதலை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் பதிவு செய்யப்பட்ட குடியரசுக் கட்சியின் ஆதரவாளராக தன்னை பதிவு செய்து கொண்டவர். இதேவேளை ஜனநாயக கட்சியுடன் இணைந்து செயற்படும் குழுவிற்கு சிறியளவு நிதியை வழங்கியவர் என்பது பொது ஆவணங்களின் மூலம் தெரியவந்துள்ளதாக CNN தெரிவித்துள்ளது. இம்முறையே அவர் முதல் தடவையாக ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கவிருந்தார் என CNN தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் செவிலியராக பணியாற்றி வரும் பாலஸ்தீனிய அமெரிக்க இஸ்லாமிய பெண் இஸ்ரேல் தாக்குதலை இனப்படுகொலை என்று கூறியதற்காக பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் குழு கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது. இதில் 1100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் 250க்கும் மேற்பட்டோரை ஹமாஸ் குழுவினர் பணயக் கைதிகளாக கடத்திச் சென்றதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. இதற்கு எதிர்த்தாக்குதல் என்ற பெயரில் அக்டோபர் 8ஆம் திகதி அமெரிக்காவின் நிதி மற்றும் ஆயுத உதவியுடன் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் போர் தொடுத்த இஸ்ரேல் இன்றுவரை தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஓயாமல் நடந்து கொண்டிருக்கும் இஸ்ரேலின் இந்த 9 மாத தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், பத்திரிகையாளர்கள், மருத்துவர்கள், மனிதாபிமான உதவிகளைச் செய்து வருபவர்கள் என கிட்டத்தட்ட 37,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். 81,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். சமீபத்தில் 5 நாள்களுக்கு முன்பு பொதுமக்கள் தஞ்சமடைந்திருக்கும் பாதுகாப்பு முகாம்கள் நிறைந்த ராஃபாவில் தாக்குதல் நடத்தக்கூடாது என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட இரண்டாவது நாளிலேயே அங்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பொதுமக்களில் கிட்டத்தட்ட 45 பேர் பலியாகினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு உலக செய்தியில் சந்திப்போம். தொடர்ந்தும் CeylonSRI டிவியுடன் இணைந்திருங்கள்.